ஐயா அயோத்திதாசர் சொல்றார், பறையர்கள் பூர்வ பௌத்தர்கள் அப்படின்ட்டு. அது நிறைய பேர் ஒத்துக்க மாட்டான். உண்மை, பறையர்கள் பூர்வ பௌத்தர்கள், அது ஆசீவக பௌத்தம். இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த சைனாக்காரனும் ஜப்பான்காரனும் இங்க நம்மகிட்ட இருந்து காப்பி அடிச்சுட்டு போய் அவங்க வேற மாதிரி உற்பத்தி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த பௌத்தம் அதற்கான மூலாதாரம் வந்து நம்ம தமிழ்நாட்டுல தான் உருவாயிருக்கு. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க இந்தியாவுல வடநாட்டுல தான் பௌத்தம் தோன்றியது அப்படின்னு. கிடையவே கிடையாது. இன்றைக்கு இந்து மதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மத சடங்குகள், ஆச்சார முறைகள் எல்லாமே அந்த பௌத்தத்தினுடைய கோட்பாடுகள் தான். அந்த பௌத்தர்கள் ஆஹ் தொடர்ந்து வந்த அந்த ஆச்சார முறைகள் தான். இன்னைக்கு பூணூல் போடுறதாக இருக்கட்டும், இந்த பஞ்சாங்கம் பார்க்கறதாக இருக்கட்டும், எல்லாமே அந்த பௌத்த முறையை கையாண்டுதான் அது வளர்ச்சி அடைஞ்சு வந்தது. வெளியே இருந்த அந்நிய நாட்டில இருந்து படையெடுப்புகள் வந்த பிறகு அந்த படையெடுப்பு காலத்துல இவங்க எல்லாத்தையும் ஆக்குப்பை பண்ணி படிப்படியா மாற்றிட்டாங்க. இன்னைக்கு இந்து மதம் அப்படின்றாங்க. இதற்கான மூலாதாரம் எல்லாமே அந்த பௌத்தத்திற்குள்ளால வளர்ந்ததுதான், பௌத்த கருத்துக்கள் தான். சித்தாந்தம் அப்படின்னாலே சித்தமும் பௌத்தமும் வேற கிடையாது. சித்தனுடைய அந்த சித்த முறைகள் தான். அதை கையாண்டவன் தான் சித்த அர்த்தனாக விளங்கிய பௌத்தன். அந்த பௌத்தன் வந்து சித்தத்தை தான் நமக்கு சொல்லி தந்தான். சித்தமும் புத்தமும் வேற அப்படின்னு இவங்க பிரிச்சு கையாண்டு நம்மளை வந்து ஏமாத்திட்டு இருக்கிறாங்க எல்லாரும். சித்தனும் புத்தனும் ஒன்றுதான். அயோத்திதாஸ் பண்டிதனுடைய நூல்களை நம்மகிட்ட இருந்து மறைக்கிறது காரணம் என்ன அப்படின்னா இதுதான் காரணம். அதாவது இந்த பௌத்தத்தை பத்தி இவங்க தெரிஞ்சு தெரிஞ்சுக்க கூடாது, அதனுடைய மூலம், அதனுடைய அடிப்படை அடிநாதத்தை புரிந்து கொள்ளக்கூடாது என்பதால்.